வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, பரங்கிக்காய், இந்தமாரி பரங்கி, பூசணி, வெண்டைக்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு வத்தக்குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம இலுப்பச்சட்டியை நான் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும். தேவையான அளவு நல்லெண்ணெயை விட்டுண்டாச்சு. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் கட்டி இருந்து போட்டுக்கலாம், இல்லாட்டி பெருங்காய ஜவத்தை விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நம்ம பல டிஃப்ரெண்ட் டைப் டைப்பில் பண்ணலாம். மணத்தக்காளி வத்தலில் பண்ணலாம், சுண்டக்காய் வத்தல், மாங்காய் வத்தல், இந்த மாரி வத்தலாக போட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக மணத்தக்காளி கிடைக்கிறது, சுண்டக்காய் கிடைக்கிறது, இல்லை அந்த மாரி ம மாங்காய் அந்த மாதிரி வத்தல் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான காய்கறியும் போட்டு பண்ணலாம். எது வேணால் பண்ணலாம். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்றுமே இல்லைன்னா கூட உளுத்தம் அப்பளம் இருக்கு இல்லையா, உளுந்த அப்பளம், அதை அப்படியே பச்சையாக கிள்ளி போட்டும் அதுவும் பண்ணலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு நல்லா பெரிய ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வெந்நீரில் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். பல ம டைப்பில் பண்ணலாம் வத்த குழம்பு. ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வெடிக்கிறது, நான் வந்து இதுக்கு கடுகு வெடிக்கிறது, துவரம் பருப்பு போடுறேன், ரெண்டு மிளகாய் வத்தல் போடுறேன், வெந்தயத்தை போட்டேன், இதெல்லாம் போட்டாச்சு. இந்த பருப்பு வறுபடுற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் போய் வறுபடும். இல்லாட்டி மேலோட்டமாக வறுபடும், உள்ளே வறுபடாமல் மே அப்படியே அப்படியே செவந்து போயிடும். கருவேப்பிலை எப்பவும் போடலாம், இல்லை இது இப்போ இதெல்லாம் செவந்துட்டு நல்லா செவந்துட்டு இந்த மாதிரி. இப்போ நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை போட்டுட்டு ரெண்டு கருவேப்பிலையும் இதுக்கு நம்ம தாளிக்கிறோம்.
கருவேப்பிலை இந்த மாதிரி உருவிட்டு நல்லா அலும்பி நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி காய வச்சு இதுமாதிரி டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன்னா ஒரு வாரத்துக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லா காயும் போடுறோம் அதில். இந்த மாதிரி இது நல்லா ஒரு அளவுக்கு பெருசாக வச்சுட்டு இது கொஞ்சம் அரை வதங்கு வதங்கணும். இது நல்லா வதங்கணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டுக்கிறோம், சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். அவள் வாழ்க்கை நான் ஆற்றுல அரைச்ச ம சாம்பார் பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். இப்போ நான் இது வந்து இந்த காயும் இந்த மிளகா சாம்பார் மிளகா பொடி இந்த இந்த மஞ்சள் பொடி இதெல்லாம் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கணும். இந்த வெங்காயம் வெங்காயம் இதெல்லாம் நல்லா இந்த மாரி வதங்கி வரணும். இது வதங்கி வரட்டும். நம்ம வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த பொடி வாசனையெல்லாம் போயிடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கெட்டியாக கரைச்சி வச்ச புளி ஜோளத்தை விடணும். இது நல்லா பச்சை வாசனை போக கொதித்து புளி வாசனையும் போகணும். இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை போட்டுக்கிறோம், உப்பு போடுறோம். இப்போ இந்த மாரி இது நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ என்ன பெருங்காய ஜலத்தையும் விட்டுடலாம் இந்த ஸ்டேஜில். பெருங்காயம் கட்டியாக போடுறதா இருந்தால் எண்ணெய் வறுக்கும் போது சாமான்கள்னால் அதை அப்படியே போட்டு வறுத்துடணும். இது நம்ம நல்லா கொதித்து நல்லா வரட்டும், பச்சை வாசனை போக வரணும். இப்போ நம்ம வச்ச வத்த குழம்பு வந்து காயெல்லாம் வெந்து பச்சை வாசனை போய் புளி வாசனை பொடி வாசனை இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் கம்முன்னு கொதிச்சுட்டுருக்கு. வாசனை கம்ம கம்மன்னு வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க குழம்புக்கு நம்ம அரிசி மாவு கரைச்சி விடணும். குழம்பு கெட்டி படுறதுக்காக அரிசி மாவு கரைச்சி விடணும். இல்லை எங்களுக்கு வேண்டாம் இப்படியே விட்டுக்கிறேங்கிறவ இப்படியே விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம அரிசி மாவு கரைச்சாச்சு, இது விடுறோம். சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுண்டா போதும். ஆனால் ரொம்ப விடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நல்லா இந்த மாதிரி மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு எண்ணெய் அப்படியே கக்கிண்டு வருதும்பா, எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இந்த வத்தக்குழம்பு பல விதமான காய்கறிகள் போட்டு பண்ணுறதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து சுற்றி மாவு கரைச்சி விட்டதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு கொதிக்க விடக்கூடாது. சுற்றி ஒரு கொதி வந்து நடுவில் ஒரு கொதி வரணும். நடுக்கொதி வந்தோடனே தான் எதுவாக இருந்தாலும் கறியோ கூ இது கூட்டோ சாம்பாரோ ரசமோ எல்லாமே இந்த நடுவில் வந்து ஒரு கொதி வரும். கொதி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இப்போ சுற்றிலும் கொதிக்கிறது. இப்போ நடுக்கொதி வரப்போகிறது. இது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம வில்லேஜ் சைடில் வைக்கிற வத்தக்குழம்பு தான். இதில் வந்து வந்து எந்த ஸ்பெஷலும் கிடையாது. இது நல்லா கொதிச்சுட்டு பாருங்க, இது மாதிரி நல்லா கொதிச்சு விட்டு நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. சாத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாத்தில் நல்லெண்ணெய் விட்டுட்டு சூடான சாத்தை சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.